வாழ்க நிலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னிருத்ரம் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் கரைய வைக்கக்கூடிய சக்தி படைத்த ஒரு வஸ்துவை பற்றி பார்க்க போகிறோம். கஷ்டங்கள்லாம் கரையணும், கடன்கள்லாம் கரையணும், பணம் பொருள் செல்வங்கள் மிகுதியாகணும், அதாவது அதிகமாகணும். அப்படி ஒரு வஸ்து பொருள் நம்மக்கிட்ட இருக்க, அந்த பொருளை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
நான் வழக்கமாக பேசக்கூடிய எல்லா வீடியோலையும் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, எல்லாருக்கும் பணம் பொருள் தேவைப்படுது. பணம் வேண்டான்னு சொல்லக்கூடிய ஆள் யாரும் இல்லை, பொருட்கள் வேண்டான்னு சொல்லக்கூடிய ஆள் யாரும் இல்லை. ஏன் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையோட ஒன்றிணைந்த ஒன்று எதுன்னா பணம் தான். அதனால தான் வார்த்தையே உண்டு, அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொன்னாங்க. அப்போது நமக்கு பொருள் அவசியம், பணம் பொருள் செல்வங்கள் அவசியம். இதுக்கு பல வகையான வழிமுறைகள் இருக்குது. இந்த மாதிரி பணம் பொருள் சேர்க்கறதுக்கு நானே நிறைய பரிகாரம் சொல்லியிருக்கேன். இப்போ சொல்லக்கூடிய இந்த பரிகாரமும் ஒரு எளிமையான பரிகாரம் தான். ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாம். ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 300-400 ரூபா அதிகபட்ச செலவு, அதுக்கு மேலே இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு செலவு செஞ்சோம்னா இந்த நம்ம நினைத்த காரியம் நடக்கிறதுக்கு வழிகள் உண்டு. ஓகே, இப்போ பார்ப்போம் என்னென்னு. அதாவது நம்ம பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு வஸ்து, என்ன வஸ்து அப்படின்னா கிராம்புன்னு ஒன்று. அது பேரே பூ பாருங்க, கிராம்பு. அந்த கிராம்பை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், அது முனையில் ஒரு மொட்டு இருக்கும், பூ மாதிரியே ஒரு மொட்டு இருக்கும். அது இந்த கிராம்பு எத்தனையோ பலாபலன்களை கொண்டது. ஆன்மீக சக்தியுடைய பொருட்களில் அது ரொம்ப முக்கியமானது. நாம் எல்லாரும் அதிகமாக எதுக்கு பயன்படுத்துகிறோம்னா சமையலுக்கு தான். அது உணவு சம்பந்தமாக பண்ணுறோம். நான் ஏலக்காய் கூட சொல்லியிருப்பேன், ஏலக்காய் கூட ஒரு மூலிகை வஸ்து அது. ஆனால் அது நமக்கு சமையலுக்கு நல்ல பயன்பாட்டுக்கு வருதுன்றதுனால அதை சமையலுக்கு போயிடுச்சு அது அதிகமாக. ஆனால் பூஜைக்கு உண்டான பொருள் செய்யலாம். அதே மாதிரி தான் கிராம்பும் நம்ம சமையலுக்கு கொண்டு வந்துட்டோம். ஆனால் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அற்புதமான மகா சக்திகள் நிறைய இருக்குது. சரி, இப்போ நம்ம எளிமையாக ஒரு 2-3 பார்த்துட்டு நம்ம அந்த கிராம்பை என்ன பண்ணலாம், நமக்கு பலாபலன் கிடைக்கிறதுக்கு என்ன செய்யலான்னு போயிடலாம். ஒன்றும் இல்லை, இந்த கிராம்பு பாருங்கள், ஒரு கலசம் வச்சு பூஜை பண்ணுறோன்னு வச்சுங்க. வீட்டில் வாத்தியார் இப்போ ஐயர் வந்து வீட்டில் பூஜை பண்ணுறாரு அப்படின்னா அந்த கலசு தண்ணியில் கலக்கிறதுல இந்த கிராம்பை வந்து பொடி பண்ணி போடுவாங்க. 2-3 பொருள் போடுவாங்க, அதில் கிராம்பு பிரதானமாக இருக்கும்.
அது இருந்தால் தான் அந்த தீர்த்தத்துடைய அம்சம். ஏன் அப்படின்னா, நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்களையோ இல்லை நம்ம சொல்லக்கூடிய அந்த மந்திர சக்தியுடைய வார்த்தைகளையோ வேண்டுதலையோ அந்த கிராம்பு வந்து கிரகிச்சு வச்சுக்கும் அப்படின்னு பெரும் நம்பிக்கை. எப்படி வந்து தர்ப தெரியல, தர்ப புல்லு, அந்த தர்ப புல்லு நம்ம கொடுக்கக்கூடிய மந்திரத்தை வாங்கி கடத்தும், அதாவது எடுத்தும் போய் சேர்க்கும் அப்படின்னு நம்புகிறோமோ அதே மாதிரி இதுக்கும் இந்த நம்பிக்கை உண்டு. அப்புறம் யாகம், இந்த யாகத்தில் கிராம்பு கண்டிப்பாக போடுவாங்க பாருங்கள். சில முக்கியமான யாகங்கள் எல்லாம் எல்லா யாகத்துலேயுமே போடலாம், ஆனால் சில முக்கிய இதிலெல்லாம் அப்படி தாராளமாக கிராம்புகளை அந்த ஹோமத்தில் போடுறது உண்டு. அது எதுக்குன்னா அத்தனை சக்தி படைத்தது அந்த கிராம்பு. நல்ல ஆகுதிகள் இருக்கும், நல்ல தேவதைகள். நம்ம எந்த கடவுளை மையப்படுத்தி இந்த யாகம் செய்கிறோமோ அந்த கடவுளுக்கு நமக்கு வரத்தை கொடுக்கறதுக்கோ இல்லை நம்ம நினைத்த காரியத்தை நடத்தி கொடுக்கறதுக்கான ஒரு ஊண்டுதலையும் ஒரு பிடித்தமான ஒரு விஷயத்தை உருவாக்கும் இந்த கிராம்பு. கிராம்பு என்னன்னே விற்கிது, நீங்கள் வேணால் பாருங்கள், கேட்டு பாருங்கள், கிராம்பு எண்ணெய் அப்படி. இது மாதிரி நிறைய சொல்லலாம். இந்த கிராம்பை வச்சு நம்ம செய்யக்கூடிய வசியம், கிராம்பை வச்சே வசிய பூஜைகள் செய்துக்கலாம். அப்போல்லாம் இதெல்லாம் இருந்தது. கிராம்பு நாள் முடிஞ்சு எடுத்துன்னு போய் எடுத்துன்னு வர காரியம் நடக்கிறதுக்காக, காரிய சித்திக்காக ஒரு 10 கிராம்பை எடுத்து வச்சுன்னு போயிட்டு வர்றதெல்லாம் உண்டு. கிராமங்களில் அதெல்லாம் வழக்கத்தில் இருந்தது தான். இப்படி இப்படி நம்ம சொல்லலாம், ஆன்மீகத்தில் நிறைய சொல்லலாம். சரி, இப்போ நாம் அதை வச்சு என்ன பண்ணலாம், இதுதான் விஷயம். அப்போ தானே நம்மளுடைய பொருளாதார மாற்றத்தை உருவாக்குறதுக்கு நல்லாயிருக்கும். என்ன பண்ணணும், நமக்கு ஒரு 2-3 வேண்டுதல் பிரமாதமாக வச்சுக்கிங்க. அது பணம் பொருளாக இருக்கட்டும், வேறு எதுவோ உங்களுக்கு ரொம்ப நாளாக நடக்கலை, இந்த காரியம் இல்லை நடக்கணும், ரொம்ப நாளாக நடக்கலை, இல்லை இப்போ இனிமேல் நடக்கணும், இல்லை புதுசாக ஒரு காரியத்தை நம்ம நினச்சிருக்கிறோம் அது நடக்கணும், இல்லை ஒரு உத்தியோகமாக இருக்கட்டும், ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஒரு நகை பணம், ஏதோ ஒரு வேண்டுதலுங்க. ஒரு 3 டைப் வேண்டுதலை தயார் பண்ணிக்கிங்க. 3 டைப் வேண்டுதலை தயார் பண்ணிவிட்டு இந்த கிராம்பு இருக்கு இல்லையா, அந்த கிராம்பு கொஞ்சம் தாராளமாக வாங்கிக்கிங்க. ஒரு 50 கிராம் 100 கிராம் மேலே வாங்கிக்கணும். அது அதான் சொன்னேன், ஒரு 400-500 ரூபா வேணும் அப்படின்னா வாங்கிட்டு அதில் என்ன பண்ணுங்கன்னா, நல்லா வந்து ஒரு சிகப்பு கலர் நூல் இல்லை மஞ்சள் கலர் நூல் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பச்சை கலர் நூல், உங்களுக்கு இந்த 3 கலரில் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை மஞ்சளும் சிகப்பு நூலையும் கலந்திங்கன்னா இன்னும் கூட விசேஷம்தான். 2 நூலாக மெல்லிஸ் நூலாக எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு இந்த பூ கட்டுறோம் பாருங்கள். இப்போ மல்லிகைப்பூ என்ன பண்ணுங்க, மேலே ஒன்று கீழே ஒன்று இப்படி வச்சு, அதை மேலே ஒன்று திருப்புனா மாதிரி ஒன்று வச்சு நம்ம பூ கட்டுவோம் இல்லையா, அது எப்படியெல்லாம் அந்த பூ கட்டுற மாதிரியே கிராம்பை வச்சு கட்டுங்க. எது அந்த நூலில் ஒரு கிராம்பை வச்சு அதை அதுக்கான அந்த இப்படி போட்டு இப்படி இழுப்பாங்கள்ல, அது என்ன நாட்டு, அந்த மாதிரி பண்ணும்போது உங்கள் வேண்டுதலை சொல்லணும்.
அடுத்த செட்டு கிராம்பு அடுத்தது வச்சு பண்ணும்போது அப்படியே அந்த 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 முடி போடும்போது, கட்டு போடும்போது உங்கள் வேண்டுதல் அடுத்ததுக்கு ஒன்று, அப்போ 3 வேண்டுதல் ஆச்சு. அப்புறம் திரும்பியும் கட்டும் போது ஃபஸ்ட்டு உள்ளதை இப்படி கட்டிட்டு வாங்க. ஒரு 108, ஒரு 108. அப்போ மொத்தம் நமக்கு எவ்வளோ தேவை? 108 கிராம்பு வேணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 200, 216, 8 16, 216 கிராம்பு நமக்கு வேணும். அப்போ தான் செட் செட்டாக அப்படியே அப்படியே 108 லைனாக வந்து கட்ட முடியும். 108 வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கிராம்பு வாங்கி முன்கூட்டியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் இதை வந்து நம்ம சொல்கிற மாதிரி சொல்லி கட்டிட்டு இந்த பக்கம் முதல்ல என்ன பண்ணணும்னா, அந்த கிராம்பு கட்ட ஆரம்பிக்கும் போதே நல்லா ஒரு முழத்துக்கு மேலே நூலை விட்டுட்டு கட்டுங்க. அப்போ தான் மீதியை 108 கட்டினதுக்கப்புறம் இப்படி வச்சா மாலை மாதிரி பண்ணுறதுக்கு நம்ம வசதியாக இருக்கும். எண்டாக ஆரம்பிக்காமல், நூலோட எண்டுலேருந்து ஆரம்பிக்காமல் ஒரு முழம் நூலை விடுங்க. விட்டுட்டு கட்டி இந்த பக்கம் ஒரு முழம் விட்டுடுங்க. இப்போ 2 ஆயிடுதா? இப்போ 108 நீங்கள் சங்கல்பம் போட்டு, அதாவது இந்த முடிக்கயிறு போடும்போது எப்படி சொல்லுவாங்கன்னா, இப்போ முடிக்கயிறு போடுவாங்க இல்லையா, அந்த முடிக்கயிறு போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஒரு ஒரு முடிக்கும் அந்த மந்திரத்தை சொல்லுவாங்க. சொல்லிட்டு தான் காலில் கட்டுறது, இடுப்பில் கட்டுறது, கழுத்தில் கட்டுற முடிக்கயிறுன்னு நிறைய முடிக்கயிறு இருக்குது. அதே மாதிரி தான் இதை அப்படி பண்ணிக்கிட்டே வரணும், பூ கட்டுற மாதிரியே செய்துட்டு வந்துட்டு இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் இதை எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் வீட்டில் இருக்கிற உங்களுக்கு விக்கிரக பூஜை பண்ணிங்கன்னா விக்கிரகத்துக்கு போடலாம், அதான் சிலைக்கு, இல்லை ஃபோட்டோவுக்கு போடலாம். இல்லை அப்படின்னா நேராக கொண்டு போய் இந்த புத்து கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த புத்து கோயிலில் இதை கட்டி இப்படி அந்த புத்துவை சுற்றி இப்படி இப்படி சும்மா அப்படி மேலே போட்டு விட்டுடலாம். ஏதோ ஒன்றுத்துக்கு மாலையாக போடணும், இவ்வளோ தான் விஷயம். அதாவது இப்போ வீட்டில் இருக்க ஃபோட்டோக்கோ விக்கிரகத்துக்கும் போடலாம். அப்படி இல்லைன்னா எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலில் அந்த மாதிரி ஒரு விக்கிரகம் இருக்குது, அதான் பராமரிப்பு குறைவாக இருக்கிற கோயிலெல்லாம் நம்ம விக்கிரகத்தை தொடற மாதிரி இருக்கும். வெளியில் இருக்க அம்மன் பிள்ளையார் அதுக்காவது நம்ம தொடலாம். அந்த மாதிரி பராமரிப்பு குறைவாக இருக்குன்னா அந்த சுவாமிக்கும் போடலாம் நம்ம, எங்கே வேணால் போடலாம். இல்லைன்னா புத்து கோயிலில் புத்தில் போட்டுடலாம். இல்லை கிடைக்கலன்னா சூளத்தில் மாட்டி விட்டுடலாம். கோயில் வாசலில் இருக்க சூளத்தில் மாட்டலாம். நம்ம வேண்டுதலை சொல்லி இதை மாதிரி செய்தால் நல்லது. அப்போது நம்மளுடைய நினைத்த காரியம் எதை நினைக்கிறோமோ அந்த நினைத்த காரியத்தை நடத்தி கொடுக்குற சக்தி இந்த கிராம்பு மாலைக்கு உண்டு. இந்த மஞ்சள் மாலைன்னு ஒன்று கட்டுறாங்க பாருங்கள் சமீப காலத்தில். இதெல்லாம் ஆதி காலத்தில் கிராம்பை வச்சு பண்ணதெல்லாம் இருக்குது. கிராம்பை வச்சு எவ்வளோ கொஞ்ச நெஞ்சங்கள் கிடையாது, அத்தனை சரியான சத்ருவை கூட நம்ம வந்து சாந்தப்படுத்துகிற சக்தி கிராம்புக்கு உண்டு. சத்ருனா எதிரி, அவனை கூட சாந்தப்படுத்தும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதனால தான் அந்த பூஜைக்கு உகந்த பொருட்களில் இந்த கிராம்பும் உண்டு. ஹோமம் பூஜை பெரிய பெரிய யாகங்கள்லாம் பாருங்கள், கிராம்பு இல்லாமல் இருக்காது. நீங்கள் விசாரித்து பார்த்தீங்கன்னா தெரியும், உங்கள் ஊரில் இருக்கிற வாத்தியார்களை கேட்டு பாருங்கள். அவ்வளோ சிறப்பு மிக்கதான் அந்த கிராம்போடைய மகிமை. இன்னும் நிறைய இருக்குது. இந்த கிராம்புக்கு வந்து இன்னும் இதுலேருந்து ஒரு வாசனை வரும். இதே இதில் நீங்கள் அர்த்தர் நினச்சி இந்த கிராம்பை வந்து ரெடி பண்ணிவிட்டு மந்திரத்தை சொல்லி கட்டிட்டு இதில் என்ன பண்ணால் அர்த்தர் விடணும். திரும்பியும் உங்கள் இதை சொல்லணும். எதை? உங்கள் வேண்டுதலை சொல்லி அர்த்தர் விடணும். பூரா நிற்க இப்படி இப்படி படுக்க வச்சுட்டு அப்படியே அர்த்தர் வாசனை, அர்த்தர்னா வாசனை, நாட்டு மருந்துகளில் கிடைக்கும் பாருங்கள், அதை அப்படியே போடலாம். அதுக்கு அடுத்தது ஜவ்வாது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஜவ்வாது அதில் அப்படியே போடலாம். அரகஜா, புனுகு இதெல்லாம் அதில் தடவலாம். தடவுனா அது அதோடைய தன்மையே வேறையாக போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வேண்டுதலை எடுத்து போயிட்டு நீங்கள் சுவாமி படக்கோ, சாமி விக்கிரகத்துக்கோ, அல்லது கோயிலில் இருக்கிற விக்கிரகத்துக்கோ, அல்லது புத்து மேலேயோ, இல்லைன்னா சூளத்துலேயோ, இப்போ நிறைய கோயில் வெளியில் சூளம் இருக்கும் பாருங்கள், வேண்டி கொண்டு போயிட்டு அதில் போட்டுட்டு வரலாம். இதை என்னைக்கு செய்தால் சிறப்பு? இதை நம்ம செய்யணும் அப்படின்னா என்றைக்குன்னா வழக்கமாக எல்லாரும் சொல்லக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை செய்யலாம், வியாழக்கிழமை செய்யலாம், புதன்கிழமைகளில் செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை செய்யும்போது காலையில் ரொம்ப விசேஷம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை செய்யறதா இருந்தால் நான்வெஜ் வீட்டில் பண்ணுவோமே அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால் இந்த நாட்களில் நீங்கள் செய்துக்கலாம். பூமி சம்மந்தமாக கோர்ட்டு கேஸு வழக்கு, பூமி சம்மந்தமாக சொத்து சம்மந்தமான செவ்வாய்க்கிழமை செய்யலாம். என்றைக்குனாலும் செய்யலாம். இதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் விசேஷம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கும் இதை செய்யலாம், எடுத்து பண்ணலாம். இது மாதிரி ஒரு விஷயம் நமக்கு தேவை, இப்போ நான் சொன்ன மாதிரி தேவைன்னா நீங்கள் ஒரு 7 தடவையிலேருந்து 9 தடவையாவது இதை செய்யணும். ஒரு வாட்டி செஞ்சு போட்டுட்டு எனக்கு என்ன நம்ம வேண்டுதலை வச்சுட்டோம்லாம் இருக்கக்கூடாது. 7லேருந்து 9 முறை, 12, ஒரு 12 முறை செய்யணும். முடியல 9, இல்லைன்னா 7, 7க்கும் கம்மி செய்யக்கூடாது. நான் தான் சொல்லிட்டேனே, செலவு பெருசாக இல்லை, பலன் அதிகம்னு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதம் செஞ்சீங்களா அடுத்த மாதம், இந்த மாதம் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு செஞ்சீங்களா அடுத்த ஜென்ம நட்சத்திரத்தை அன்றைக்கி செய்யுங்க. இல்லை இந்த மாதம் ஒரு புதன்கிழமையோ வியாழனோ வெள்ளியை ஸ்டார்ட் பண்ணிங்களா, இந்த வெள்ளியெல்லாம் விட்டுட்டு அதே மாதம் அதே தேதியில் வரக்கூடிய அதை அந்த முன்ன பின்ன மாதம் பிறந்து முதல் வெள்ளிக்கிழமை அப்படி வச்சுக்கணும் உதாரணத்துக்கு, அப்படியே அடுத்ததில் செய்யணும். இப்போ இது பெண்கள் செய்கிறதா இருந்தால் மாத விளக்கு காலம் வந்துடுது அப்படின்னா அப்படியே அப்படியே விட்டுட்டு அடுத்ததில் செஞ்சுக்க வேண்டியதான். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பணம் பொருள், நான் முதலே சொல்லிட்டேன், எல்லாமே எல்லாம் நினைத்த காரியத்தெல்லாம் நடத்தி கொடுக்குற சக்தி இந்த விஷயத்துக்கு உண்டு. இது ஆரோக்கிய. இப்போ நம்ம வந்து தீர்த்தம் சாப்பிட, அந்த தீர்த்தத்துக்கு எவ்வளோ பவர் இருக்கும். ஒரு தீர்த்தத்தை சொல்கிறாங்கன்னா அதுக்கு ஆவாகனம் பண்ணுவாங்க, தீர்த்தத்தை வச்சுட்டு வருணனை ஆவாகனம் பண்ணுவாங்க, சுபதேவதைகளை ஆவாகனம் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே கலக்கக்கூடிய ஏலக்காய், இது இன்னும் நம்ம ஜாதிபதி இதெல்லாம் போடுவாங்க. அதில் கிராம்பும் போட்டு எல்லாத்தையும் நசுக்கி உள்ளே போட்டு அந்த மந்திரத்தை சொன்னால் அந்த மந்திர சக்தி அந்த தண்ணியில் அப்படியே நிற்கும். அதை வந்து மேலே தெளிச்சுக்கிறது, வாயில் தீர்த்தமாக குடிக்கிறதெல்லாம் பண்ணுவாங்க பாருங்கள். அத்தனை ஆரோக்கியத்துக்கு உகந்த ஒரு விஷயம்தான் இது. அதே மாதிரி கிராம்புக்கு மருந்து, கிராம்பை வச்சு மருந்து கண்டுபிடிக்கிறாங்க. கிராம்பை வச்சு நமக்கு எண்ணெயும் இருக்குது, கிராம்பு எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் பிசுபிசுப்பு அதிகமாக இருக்கும். அது அதை அவ்வளோ வந்து சக்தி விஷயங்கள் இருக்குது அதுக்கிட்ட. இப்போ நான் சொன்னதை நீங்கள் செய்து பார்க்கலாம், உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும் உங்கள் லைஃப்பில். நான் சொன்ன விஷயங்களை செய்து பார்க்கும்போது உங்களுடைய அனைத்து விதமான ஆசைகள் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுக்கிரகமும் அடியேன் அக்னிதருடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.